ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்களில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மார்கழி மாத பலன்கள் வந்து பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே வந்து அருமையான ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. அதை பற்றி வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு மிகச்சிறந்த பலன் செய்ய இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ நாள் தடையான விஷயம் பூரா உங்களுக்கு தடைகள்லாம் உடைய போகுது. ஏன்னா சில கிரகங்கள் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிலையில் இருக்கிறார். அதேபோல் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அஸ்தமனமாக இருக்கார். கூட புதனும் வக்ர நிலையில் இருக்கார். இப்போ இதனால் என்ன பண்ணியிருக்குன்னா சில எல்லா விஷயமே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன தடை தாமதத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி 15 குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார், மார்கழி 17 புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார், மார்கழி 23 செவ்வாய் பகவான் நிவர்த்தி ஆகிறார், அஸ்தமனம் நிவர்த்தி ஆயிடுவார், அப்போ உதயமாயிடுவார். அப்போது இந்த மாதம் வந்து முக்கியமான மாதம். ஏன்னா வெற்றிகளை குவியக்கூடிய மாதம். ஏன் சாமி நீங்கள் வந்து இவ்வளோ நாள் இப்படி சொல்லலை இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ செவ்வாய் வந்து 23 தான் நிவர்த்தி ஆகிறானாலும் அந்த காலகட்டத்தில் மட்டும் நிவர்த்தி ஆக மாட்டார். அது செவ்வாய் மேக்சிமம் ஒரு 15 நாள் முன்னாடியே வந்து அந்த வேலையை ஆரம்பிச்சிருவார், நிவர்த்தி ஆகிற முன்னாடி. அதனால் உங்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்துலேருந்தே உங்களுக்கு அந்த நல்ல பலனை செய்ய ஆரம்பிச்சிடும். எல்லா கிரகங்களுமே வக்கரவர்த்தி 15 ஆகுதுன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கும்னு கிடையாது. 15 வக்கரவர்த்தி ஆகுதுன்னா முதல் நாள் 10 தேதிக்கு முன்னாடியே அந்த கிரக வேலையை நிவர்த்தி ஆயிரும். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு முக்கியமான மாதம். அதே போல் இந்த மார்கழி மாதங்கிறது தேவர்கள் வந்து கண் விழிக்கும் மாதம் சொல்லுவோம். அதாவது நமக்கு வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு வருட காலம். அதனால தான் தை மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துலேயே தூங்கி எழக்கூடிய நேரம். அதாவது தேவர்களுக்கு விடிய காலம் நமக்கு எப்படி 4 மணியோ தேவர்களுக்கு அதே போல் 4 மணின்னு சொல்லக்கூடியது தான் அந்த மார்கழி மாதம். அப்போ கண் விழிக்கு நேரம். அதனால தான் அதை சொல்லுவாங்க, இந்த மார்கழி மாதத்தில் விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது 3 to 6 இல்லை 4 மணி to 6 எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உடம்புல வந்து என்ன சொன்னாங்க, மேலே ஆடை போடாமல் இப்படி வாக்கிங் போனீங்க அப்படின்னா அந்த விண்வெளியிலேருந்து வரக்கூடிய கதிர் வீச்சுகள் உங்களுக்கு நல்லா படும். அதாவது இப்போ பாசிட்டிவ் எனர்ஜி உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே போல் இறைவனை வழிபாடு செய்யும்பொழுது தேவர்களுடைய அனுக்கிரகம் உங்களை எடுத்தோட எந்திரிக்கும் போதே நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த அவங்க வந்து உங்களை பார்ப்பாங்க. அனைத்து நவகிரகங்களுமே பார்க்கும். அப்போ அனைத்து தேவர்மார்களும் நவகிரகங்களும் கண் விழிக்கும் மாதம் மார்கழி மாதம். அதனால தான் இந்த தெய்வ வழிபாடு உகந்த மாதம்னு சொல்கிறோம். அதனால் தெய்வ வழிபாடுன்னு ஒதுக்கி இருக்கும். அத்தகைய இந்த மார்கழி மாதத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் வந்து என்ன பண்ணுறாரு, 8ஆம் பாவத்தில் இருக்கார், அஸ்தமனமாக இருக்கார். அதனால் உங்களால் தான் சில பிரச்சனைகளை வந்து இழுத்துக்குவீங்க, சரிங்களா? அதே போல் இந்த மாத சிந்தனை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதம் மார்கழி மாதத்தில் எதை செய்யலாம் செய்யக்கூடாது, எத்தகைய விஷயம் உங்களுக்கு வந்து உங்களுடைய சிந்தனையில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிந்தனையில் வரும். அது உள்ள தடை தாமதங்கள் ஏன் இருக்குது அப்படி அந்த எண்ணோட்டத்தை இந்த மார்கழி மாதம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் வெற்றி அடைவீங்க.
ஏன்னா உங்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தி வரார் செவ்வாய். அப்போ இடம் சார்ந்த, மண் சார்ந்த விஷயங்கள், உங்கள் உயிர் சார்ந்த விஷயங்கள், முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள், தாய் தந்தை உறவுகள், பாட்டவழி சொத்துக்கள், இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அதுலேயும் உங்களுக்கு ராசி அதிபதி, அதாவது களத்திர அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அது வந்து கூடுதல் சிறப்பு உங்களுக்கு. இரண்டுக்கு, அதாவது தனத்துக்கு தனம், வாக்கு, குடும்பம் சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழிலே ஆட்சி பெறும் பொழுது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு புதிய ஒரு அந்யோன்யம் பிறக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதே போல் உங்கள் மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், மனைவி மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு மனைவி வழி மூலமாக, மனைவி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மையான ஒரு செய்தியோ, நன்மையான ஒரு அனுகூலமோ, பணம் சார்ந்த விஷயங்களோ, இல்லை வண்டி வாகன சேர்க்கையோ, இல்லை ஒரு பணங்காசு உதவியோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வாழ்க்கை முன்னேறதுக்கான நிலையை காட்டும். அதே போல் கூட்டு தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. பணங்காசு உதவி பண்ணுறதோ, இல்லை பார்ட்னர்ஷிப் அமைகிறதோ, ஏதோ ஒரு வகையில் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு தொழிலில் ஒரு முதலீடோ, ஒரு தொழில் ஒரு பார்ட்னர்ஷிப்போ அமைவாங்க. ஏன்னா ஒரு மாத காலங்கிறது உங்களுக்கு அனைத்து பலனுமே செய்யாது. இந்த மாதிரி சிந்தனைகளை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நம்ம எதை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்முடைய ஜாதகம் பேசும். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இந்த மாதத்தில் இந்த கிரக நிலை இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அது சார்ந்த சிந்தனைகளை கொடுக்கும். அதை நம்ம தெளிவான முடிவு எடுக்கும்போது ஜாதகம், சுய ஜாதகத்தில் நம்ம எந்த கிரகம் வலுவாக இருக்குது, நம்ம தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு எடுக்கக்கூடிய தான் சாதகம். சரிங்களா? அப்போ இந்த கோச்சார கிரகம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி 11ஆம் இடம் ஆட்சியில் இருக்கிறார். அப்போ அதுவும் வந்து சனி ஆட்சியாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக 11ஆம் இடம். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எல்லாமே வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன மிஸ்டேக் உங்களாலே நடந்திருக்கும். இப்போ அந்த மிஸ்டேக்கெல்லாம் உங்களுக்கு வந்து என்ன ஆகுது, சாதகமாக மாறப்போகுது. நீங்கள் எது எதுலலாம் வந்து நீங்கள் தடுமாறுனீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் இப்போ நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் தெளிவாக செய்யக்கூடிய சிந்தனை பிறக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து என்ன பண்ணுறார், பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டார். அப்போ சிந்தனைகள் மாறுபடும். அதுலேயும் கண்டிப்பாக அந்த மார்கழி மாதம் பிறக்கும் போதே உங்களுடைய சுயசாரத்தில் பிறக்குது, அவிட்டத்தில் பிறக்குது ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இந்த இடம் சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு முழுமையான உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா கேது நிற்கிறது சித்திரச்சாரம். அப்போ 6ல் இருக்கிறார் கேது, 12ல் ராகு. அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட செல்லக்கூடியவர்கள் அன்பு வெளிநாடு செல்லலாம். அதே உள்ளூர்லேயே இருந்து இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, அதனால் போக முடியலை, ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனை, பெண்கால பிரச்சனை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலை இந்த கேது பகவான் உருவாக்கி கொடுப்பார். அதுலேயும் 11ல் சனி, தொழில் முடக்கத்தில் இருந்ததெல்லாம் பிரச்சனை இப்போ சரியாயிருங்க. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் வந்து புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது மாதிரி ஒரு வரும். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன புதிய கூட்டு சேர்க்கை, புதிய ஒரு தொழில் தொடக்கம், தொழிலை எக்ஸசன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறார், செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி, அஸ்தமன நிவர்த்தி ஆகிறார். அப்போ கண்டிப்பாக இவ்வளவு நாள் இருந்து வந்த தடை தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் விடிவு காலம் பிறக்கும் இந்த மார்கழி மாதம். ஏன்னா இவ்வளவு நாள் இந்த பிரச்சனை காரணம்னா உங்களால் தான் சில பிரச்சனை நீங்களே ஏற்படுத்தியிருப்பீங்க. ஏன்னா 8ல் செவ்வாய் அஸ்தமனம் சிலவங்களுக்கு உடல் பாதிப்பு கொடுத்துருக்கும், சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், சிலவங்களுக்கு வந்து உயிர் அடிப்படை சண்டை, தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு மனை மூலமாக, மனைவி சார்ந்த விஷயங்கள் மூலமாக லாபத்தையும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் கிடைக்கும். அதேபோல் திருமணம் சாகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் அதுக்கான திருமணம் வரன் தேடி வரும். இந்த மாதத்தை விட்டு அடுத்த தை மாதத்தில் திருமணம் முடிகிற மாதிரி இருக்கும். அதே போல் குழந்தை தாமதம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா 5 கூடியவர் பாக்கியாதிபதி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணிட்டார், 9ல் போயிட்டார். அப்போ குலதெய்வ அருள் கிடைக்கும், குலதெய்வத்தை வழிபாடு செய்வீங்க. அது மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மூலமாக அது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள், கணவனை பிரிந்தவங்க சரி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்து டைவர்ஸ் ஆனவங்க மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுமானா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். ஏன்னா 11 சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணுவார், மறுமணம் சார்ந்த விஷயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி. இந்த 2.5 வருஷம் யார் யாருக்கெல்லாம் இந்த உலகத்துக்கு பொதுவாக சொல்கிறேன், இந்த 2.5 வருஷத்தில் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இந்த உலகத்தில் நடைபெறும். டைவர்ஸ் ஆனவங்க, அதே போல் கணவன் இழந்தவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த 2.5 வருட காலங்கள் பார்த்திங்கன்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடக்கும். சரிங்களா? அதே போல் காதல் விஷயங்கள் கைகூடும், காதல் எண்ணங்கள் மேலோங்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதே போல் இந்த மார்கழி மாதங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான பொன்னான மாதம். சரியா? இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாய் எங்கே இருக்காங்க, சனி பகவான் எங்கே இருக்கிறார், குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னு தான் பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு அவருடைய சோதிடரோட ஆலோசனைப்படி முடிவுபடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை எல்லாமே ஜெயமாகும். அதே போல் குரு உங்களுக்கு வந்து லக்கணத்திலே இருக்கிறார், உங்கள் ராசியிலே இருக்கிறார். அதுவும் வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். மார்கழி 15லேயே வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ கண்டிப்பாக என்ன ஆகும், குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கிற இடத்தை பால் பண்ணுவா சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. குரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார் பார்த்துக்கோங்க. அவர் நல்லா இருந்தாருன்னா குரு உங்கள் லக்கணத்தில் ராசியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இறை நம்பிக்கை அதிகமாகும், இறை வழிபாடு அதிகமாகும், ஆன்மீக சிந்தனை அதிகமாகும், அடுத்தவருக்கு உதவும் என்ன வரும், அன்னதானம் மாதிரி பண்ணுறது, கோயிலுக்கு கொடை வழங்குறது, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே போல் குழந்தைகளால் மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா உங்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை கண்டிப்பாக அந்த மாதம் தீரும். பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். உயிர் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக தீரும். அதே போல் வர வேண்டிய பணம், கடனில் இருக்கவங்களுக்கு வர வேண்டிய காசு பணம் எல்லாம் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் வந்துடும். ஏன்னா மார்கழி மாதம் 23ஆம் தேதி வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பாக மார்கழி 1லேருந்து அந்த வேலையை ஆரம்பிச்சிடும். இந்த மார்கழி மாதம் முடிவுக்குள்ளே உங்களுக்கு எல்லா பிரச்சனையிலும் வெளிவரக்கூடிய தன்மை கொடுக்கும். வரக்கூடிய புத்தாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு புத்தாண்டாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மார்கழி மாதம் வந்து உங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு மாதத்தை சிறப்பான பலன் செய்யும் போது இவ்வளோ நாள் ஏன் சார் பிரச்சனை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் இந்த வக்கர உங்கள் ராசிநாதன் அஸ்தமனமாக இருக்கார். இப்போ ராசிநாதன் அஸ்தமனமாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக அவர் முடக்க நிலையை கொடுத்துருப்பார். எல்லாமே கிடைக்கும். அதாவது உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வரும், இருக்கும், பணம் காசு கையில் வரும். ஆனால் என்ன பண்ண முடியாது, நீங்கள் அந்த அந்த முன்னேறி செல்ல முடியாது. ஒன்று உடல்நிலையை பாதிக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு தடை தாமதம் வர்றதோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து பின்னோக்கி இழுக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் செவ்வாய் ராசிநாதன் வலுப்பெறுகிறார். அப்போ நம்ம தெம்பாக இருந்தால் தான் நம்ம எதை செய்ய முடியும். அப்போ அந்த உடல் தெம்பை கொடுக்க போகிறார், மனது தெம்பை கொடுக்க போகிறார். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து ஜெயமாகக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அருமையான மாதமாக இருக்கும். தேவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், நவ கிரகங்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். எல்லாரும் இந்த மாதத்தில் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து வழிபாடு செய்யாட்டியும் விடிய காலை எப்பவுமே 4, 4:30க்கெல்லாம் எந்திரிச்சிடுங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு என்ன பண்ணுங்க, வழிபாடு செய்யுங்க. இல்லையா வழிபாடு செய்யலையா அலையா ஒரு வாக்கிங் போங்க. சரிங்களா? உங்களுக்கு அந்த அவருடைய பார்வை உங்கள் மேலே படும். சரிங்களா? அவங்க ஏன்னா தேவர்களும் நவகிரகங்களும் கண் விழிக்கும் நேரம் அந்த நேரம் 4 மணிக்கு அவங்க முழிச்சிருவாங்க. அப்போ கண்டிப்பாக அவங்க முழிச்சோன்னே பார்க்கும்பொழுது புவியில் யார் நம்மளை வந்து வழிபாடு செய்கிறா அப்படிங்கிறத முதல்ல நோக்குவாங்க. அப்போ நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் ஃபுல்லாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த மார்கழி மாதத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அனைத்து தோஷங்களும் அனைத்து என்ன ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்தாலும் தடையை நீங்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைப்படி உங்களுக்கு தசாபுத்தியை பார்த்துக்கங்க. தசாபுத்திக்கு ஏற்றவாறு முடிவெடுங்க. சரிங்களா? நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க நட்சத்திர பலன் போடுங்கன்னு சொல்லி. கண்டிப்பாக இனிமேல் அடுத்த ஒரு வீடியோவில் நட்சத்திர பலன்கள் நம்ம போட போகிறோம். அதே போல் நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரம் எப்படி இருப்பாங்க, என்ன என்ன குணங்கள் எப்படி இருக்கும், அவங்க என்ன யாரோட பழகணும் யாரை பழகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அடுத்த நட்சத்திர பலன் வீடியோ கண்டிப்பாக போட போகிறோம். சரிங்களா? அதனால நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம நிறையா விஷயங்கள் வந்து பேச போகிறோம். அடுத்தடுத்து நிறையா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் பேச போகிறோம். சரி, நம்ம இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய தளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாயன்மாருடைய தளம் தான் நம்ம வீடியோ எடுக்கிறது கூட. இப்போ குறும்ப நாயன்மார் சொல்லக்கூடிய 63 நாயன்மாரில் ஒரு மிகச்சிறந்த ஒரு தளம். இங்கே வந்து கட்டி இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, கேன்சர் மாதிரி பிரச்சனை உள்ளவங்க தீர்த்தம் இருக்குது சுனையில். இது ஒரு குடவரை கோயில், மத்திய கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. தீர்த்தம் எடுத்து போனால் அந்த கேன்சர் சம்மந்தப்பட்ட கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் அங்கே தீரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து சேந்தாமங்கலம் பக்கத்தில் இருக்குது, ஒரு 5-16 கிலோமீட்டர் தூரத்தில். கண்டிப்பாக வந்தீங்கன்னா புதுக்கோட்டை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவசியம் வழிபாடு செஞ்சு போங்க. ஒரு அருமையான வரலாற்று தொன்மை மிக்க இந்த தலத்தை வந்து அனைவரும் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? அதனால் இந்த மேசராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அனைத்திலும் ஜெயமே. ஏன்னா அந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது என்னென்னா உங்களுக்கு பிரச்சனை, உயிர் சார்ந்த பிரச்சனை, பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை, இடம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் எல்லாமே சரியாகக்கூடிய மாதம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும். அதே போல் 23க்கு அப்புறம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் வந்து அமையுது. அதனால் அனைத்து மேசராசி என்பவர்களும் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கங்க. வாழ்க்கையில் இனிமேல் உங்களுக்கு அனைத்தும் ஜெயம்தான் இனிமேல். சரிங்களா?